வணக்கம். செப்டம்பர் 7ஆம் தேதி ஈரோட்ல ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வு. பிரபல அபாகஸ் நிறுவனமான ஜிமேக்ஸ் அபாகஸ் நடத்தக்கூடிய மண்டல அளவிலான மாபெரும் அபாகஸ் காம்படிஷன். இந்த அபாகஸ் காம்படிஷன்ல தமிழகத்திலிருந்து 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்துக்க போறாங்க. காலையில காம்படிஷனும் மாலையில பரிசளிப்பு விழாவும் நடைபெற இருக்கு. இந்த நிகழ்வுல சிறப்பு விருந்தினர்களாக வீட்டு வசதி, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாண்புமிகு முத்துசாமி அவர்கள், ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சந்திரகுமார் அவர்கள், ஈரோடு மேயர் மரியாதைக்குரிய நாகரத்னம் அவர்கள் மற்றும் பல முக்கிய பிரமுகர்கள் கலந்துகிட்டு சிறப்பிக்க இருக்கிறாங்க. இந்த நிகழ்வை தொகுத்து வழங்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கு. செப்டம்பர் 7 ஞாயிற்றுக்கிழமை ஈரோட்ல சந்திக்கலாம்.
இவர் பேரை சொன்னதும் பெருமை சொன்னதும் கடலும் கடலும் கை தட்டும். இவர் உலகம் தாண்டிய உயரம் கொண்டது இரவு நிலவு தலை முட்டும். அடியழகே உலகழகே இந்த எந்திரன் என்பவர் படைப்பின் உச்சம்.